இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனந்த சரஸ் திருக்குளத்தில் இருந்து அத்திவரதர் சிலை நாற்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை எடுக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களின் தரிசனத்திற்காக இருபத்தி நாலு நாட்கள் சயன கோலத்திலும் இருபத்தி நாலு நாட்கள் நின்ற கோலத்திலும் காட்சியளிப்பார். சிறப்புமிக்க அத்திவரதர் உற்சவம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று முன்தினம் தொடங்கியது. காலை முதல் மாலை வரை ஏராளமான பக்தர்கள் எளிதாக தரிசனம் செய்து வந்த நிலையில் நேற்று மாலை காஞ்சிபுரத்தில் திடீரென மழை கொட்டத் தொடங்கியது. ஆனால் மழையையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர் பக்தர்கள். முதல் நாளான நேற்று முன்தினம் ஒரு லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்த நிலையில் இரண்டாம் நாளான நேற்று ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்கள் பொது தரிசனத்தில் எண்பதாயிரம் பக்தர்கள் அத்திவரதரை தரிசித்தனர்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.